நான் முடிச்சுட்டு இப்போ மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன மாவு ஆட்டி வேலை அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு ஆட்டியாச்சுப்பா. அரிசி போட்டு மாவு ஆட்டிட்டு இந்த வேலையை பார்த்துக்கிட்டே இங்கே வருது. சாமிக்கு எல்லாம் பூஜை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. வாங்க பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ப்பா. ரெடி பண்ணி வச்சுட்டு வேலை ஒரு ஒரு வேலையாக ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே சாயங்காலம் வடை டீ போட்டு வச்சுக்கோப்பா, சாப்பிட போகிறோம்ப்பா. வாங்க சாப்பிட வாங்கப்பா எல்லோரும். வடை டீ அப்பாவுக்கு. வீட்டிலப்பா விளக்கேற்றிட்டேன்ப்பா. விளக்கேற்றி முறைக்கு சாமி கும்பிட்டாச்சுப்பா. அப்பா அப்பா விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு. நீங்களா சாமி கும்பிட்டீங்களா என்னன்னு சொல்லுங்கப்பா, கமெண்டில் சொல்லுங்கப்பா. ஆமாப்பா. ஊறுகாவை தாளிக்க போகிறேன்ப்பா. அதுக்கு இங்கிருந்து இவ்வளோ காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா இவ்வளவுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள் வெந்தயம், வெந்தயம் பார்த்து வெந்தயம் கடுகு பாருங்க, இல்லாண்டி கடுகு வெந்தயம் காஞ்ச மிளகாவில் போடணும். போட்டு தாளித்து பவுட்ரு பண்ணி வறுத்து பவுட்ரு பண்ணி போடணும்ப்பா. போட்டுட்டு தாளித்து ஊற்றும்போது சொல்கிறேன். தோசைப்பா நைட்டு டிஃபன் நம்ம வீட்டில் தோசை, மத்தியானம் வச்ச சாம்பார், இதான்ப்பா நம்ம வீட்டில் சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம்.